மிகச்சிறப்பான வாழ்த்துறையை வழங்கியிருக்கின்ற அன்பு சகோதரர் கம்பனவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இரண்டு வாரத்துக்கு முன்புதான் விழுப்புரத்தில் மிக சிறப்பாக அங்கே இருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் அன்பு சகோதரர்கள் பெரியார் விடுதலை செல்வன் பொன்னிவளவன் மலைச்சாமி திலீபன் தனஞ்சொழியன் அறிவுக்கரசு உள்ளிட்ட தோழர்கள் ஒரு மாநாட்டை நிகர்த்த வெற்றி விழாவை நடத்தி காட்டினார்கள் இன்றைக்கு மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பிலே இந்த வெற்றி விழா நடைபெறுகிறது உண்மையிலேயே இந்த வெற்றி விழாவை நடத்துவதற்கு தகுதியானவர்கள் மகளிர் தான் ஏனென்றால் நம்முடைய கட்சிக்கு இன்றைக்கு தேர்தல் ஆணைய அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அது விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் நாம் பெற்றிருக்கிற வெற்றி என்ற வெற்றிக்கு காரணமானவர்கள் அங்கே அதிக அளவில் வாக்களித்த தாய்மார்கள் தான் அதிலும் குறிப்பாக நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பல்லாயிரக்கணக்கான வாக்குகளை அளித்து அவரை ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்தவர்கள் பெண்கள் தான் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிகளை பதிவான வாக்குகளிலே எழுபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பெண்களுடைய வாக்குகள் வாக்குகள் தான் ஆண்களுடைய வாக்குகள் வாக்களித்து நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை ஒரு மகத்தான வெற்றியை இன்றைக்கு தந்திருக்கிறார்கள் அதுபோலத்தான் விழுப்புரத்திலும் அதிக எண்ணிக்கையில பெண்கள் வாக்களித்து இந்த வெற்றியை நமக்கு தந்திருக்கிறார்கள் எனவே இந்த வெற்றி மகளிர் சாதித்து காட்டி இருக்கிற வெற்றி அந்த வெற்றியின் காரணமாக நாம் இன்றைக்கு இந்த அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம் இந்த அங்கீகாரத்தை வெற்றி விழாவாக நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழருக்கு நன்றி சொல்லும் பாராட்டும் விழாவாக நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் இந்த பகுதியைச் சேர்ந்த அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் இங்கே ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பகுதியை சார்ந்த மண்டல செயலாளர் செல்வம் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த நன்றியை பாராட்டுக்களை சொல்லி அமைகிறேன் வணக்கம்